அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் சிஓ, DO எல்லா அமைச்சர்களும் வந்து ஆகிவிட்டது. அவர் உள்ளே வரவேற்கின்ற பொழுது அந்த ஏற்கனவே சொன்னது ஒரு சுவிட்சை போட்டா அந்த பூ அப்படின்னு சுவிட்சை போட்டாங்க, லைட்டெல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. அங்கே 1000 பேர் இருக்கிறார்கள். மிக என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஒருத்தர் என்ன சொல்லுவார், என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு அவர் படிச்சு கடிச்சுட்டார் ஏற்பாடு தலைமை ஆசிரியர். அடுத்து இன்னொரு சொன்னார், இங்கே ஒரு மின்சார அதிகாரிக்கு ஃபோன் பண்ணுங்க, அது என்ன மின்சாரம் ஏதாவது தொடர்பு. ஒருவர் சொன்னார், ஜெனரேட்டர் ரெடி பண்ண உடனே. ஒரு மாணவன் மட்டும் சொன்னான், சார் அந்த ஃபீஸ் கேரி எங்க இருக்கு? அப்போ அவர் ஆசிரியர் கூட்டு போனார். அந்த அரங்கத்திற்கு வெளியே ஒரு சின்ன பாக்ஸில் இருந்து எடுத்து பார்க்கும் பொழுது அவர் மின்சார உபகரணங்களோடு பாதுகாப்பான உபகரணங்களோடு அந்த மாணவன் அதை திறந்து பார்க்கிறான். அங்கே ஃபீஸ் இருக்கு. உடனே அவங்க ஏற்பாடு செய்து ஃபீஸ் உடனே ஃபீஸ் கறி போட்டு கொஞ்ச நேரத்தில் கரண்ட் வந்துச்சு. எல்லோருக்கும் மகிழ்ச்சி. மீண்டுமாக அந்த சுவிட்ச் போடப்பட்டது. அந்த பூக்கள் அப்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் விழுந்து வரவேற்று மிக சிறப்பாக அந்த விழா முடிவடைந்தது.